நைன் டேஸ் சேலஞ்சஸில் இன்னைக்கு டே ஃபிஃப்டி டூ. இன்னைக்கு நாள் வியாழக்கிழமை. ஸோ வியாழக்கிழமை இன்னைக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா பைசா நான் பண்ணேன். அண்ட் ட்ரைசப்பில் ஒரே ஒரு வேரியேஷன் நான் பண்ணேன். ஏன்னா வந்துட்டு இன்னைக்கு வந்து டைம் ஆயிடுச்சு. எப்பவுமே நான் வந்துட்டு ஜிம்மில் இருந்தா வந்து ஒரு ஒம்பது மணிக்கு இல்லை பத்து மணி தான் கிளம்புவேன். பட் ஆனால் இன்னைக்கு வந்து மணி வந்து கரெக்டாக ஒரு செவன் ஃபார்ட்டி தான் ஆகுது. Because எனக்கு ஒரு சின்ன ஒரு ஒர்க் இருக்குது, ஆஃபீஸ் ஒர்க் தான், ஓகேவா? ஸோ அதுக்கு நான் இப்போவே நான் வந்துட்டு சீக்கிரம் போயிட்டு அட்லீஸ்ட் ஒரு எயிட் தேர்ட்டிக்காக நான் வந்து என்னோட ஒர்க்கை ஆரம்பிச்சா தான் நான் முடிக்க முடியும். இன்னைக்கு எதை பற்றி பேச போகிறோம், நம்ம மைண்டை பற்றி ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம ஒரு ஒரு முடியாதோ, நம்மளால செய்ய முடியாதோ அப்படின்ற மாதிரி இருக்காம, நெகட்டிவா இருக்காம, ஒரு வேளை நம்ம ஜெயிச்சுட்டா, ஒரு வேளை அந்த வேலையை நம்ம முடிச்சுட்டா, ஒரு வேளை நம்ம மேலே வந்துட்டா, அந்த ஒரு பாசிட்டிவோட ஒரு மைண்ட் செட்டை நம்ம கிரியேட் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா நம்ம வந்துட்டு நெக்ஸ்ட் லெவல் போகிறதுக்கு ஒரு ஸ்டெப்பு கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் கண்டிப்பாக நடக்கும். பட் நம்ம நிறைய பேர் பண்ணுற விஷயமே நம்ம நினைக்க மாட்டோம். நம்ம நினைக்கிறோம், ஆனால் எதெல்லாம் நெகட்டிவாக நினைக்கிறோம், நடக்காதோ முடியாதோன்றது. ஸோ அதெல்லாம் சொல்ல வரேன். ஸோ இன்னைக்கு நாள் செம்மையாக உங்களுக்கு போகும், எனக்கு போகும் நம்புவேன். So bye bye, take love you all. நாளை ஒன்றும் பவராக செம்மையாக சந்திப்போம். Because நாளைக்கு லெக் ஒர்க் அவுட். பாய்.